முதல்ல இந்த மீடியாவில் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறவங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு. அந்த பொறுக்கி புறம்போக்கு எச்சக்கல்ல திருட்டு பய விருந்தாளிக்கு பிறந்தவன் கும்பலுக்கு பிறந்தவனை பற்றி பேசுகிறப்ப அவர் இவர் அப்படின்னு மரியாதை கொடுத்து பேசுகிற அளவுக்கு அவன் ஒன்றும் செஞ்சு கிழிச்சு இல்லை. யாருன்னு தானே கேட்குறீங்க? அவன் தாயா ஞானசேகரன். அவனை நீங்கள் இந்த அளவுக்கு இப்போ நான் முன்னாடி பேசினேன் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கூட நீங்கள் மரியாதை கொடுக்கலனாலும் அவனை அவன்னே சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. முதல்ல அவன் ஞானசேகரன் இல்லை, பூதசேகரன். எல்லாருக்கும் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும்னா, ஒருத்தரை பற்றி விசாரித்து அவனை பற்றி விவரம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவனை கொண்டு போய் பிடிச்சி ஜெயிலில் அடைப்பாங்க. ஆனால் இங்கே இவனை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சதுக்கு அப்புறம்தான் இவன் எஸ்டிடியே வெளியே வருது. இவன் எஸ்டிடியை பற்றி பேசணும் அப்படின்னா பொன்னியின் செல்வன் மாதிரி ஆறு இல்லை அறுபது பாட்டு போடலாம் போல். பிரியாணி கடைக்காரன் தானே சொன்னிய, அவனை உள்ளே போய் பிடிச்சி போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது பில்லா கணக்கில் இருந்திருக்கான். இந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்துருக்கீங்களா? அதில் அந்த ஹீரோவை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்டேஷனில் சாதாரணமாக உட்கார வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் சாரோட ரிப்போர்ட் வரும், சார் பேப்பர் பத்தலை போயிட்டு வாங்கிட்டு வந்துன்ற ரேஞ்சுக்கு கொண்டாந்து அடுக்குவாங்க பார்த்தீங்களா? அந்த ரேஞ்சுக்கு தான் அடுக்கி வச்சுருக்காங்க. இவனை வெறும் திருட்டு வழிப்பறி, அதாவது பணம் நகை பிடுங்குற வழியாக ரோட்டில் போகிற ஆளுகளை பிடிச்சிருந்தான்னு நினச்சான். அவன் அதுக்கும் மேலே எங்கேயோ போய் உட்காந்துருக்கான் ஆள். எப் ஏன்னா நம்மள்ட்ட சொன்னது அப்படி, வெறும் திருட்டு கேஸு சில்லற கேஸில் தான் மாட்டி, அதுலேயும் வெறும் ஃபைன் மட்டும் கட்டிட்டு தான் வெளில வந்தான்னாங்க. அவன் வீடு வீடாக போயிட்டு கொள்ளையில் அடிச்சிருக்கான். நல்ல நோட்டம் போட்டு பணக்கார வீடாக ஏதாவது பார்த்து அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நைஸாக போயிட்டு எடுத்து, இவன் மட்டும் இல்லை, இவன் இவன் ரெண்டு பொண்டாட்டி, இவன் தம்பி, அது இல்லாமல் அவங்க அம்மா, ஒட்டு மொத்தமாக எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்களாம் கடைசி வரைக்கும். இவ்வளோ வேலை பார்த்தவங்கள, ஆனால் எல்லாத்தையும் பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு இவ்வளோ வேலை பார்த்தவங்கள எப்படி தாராளமாக இப்போ தானே சந்தேகம், உண்மையில பயமாக வேறு இருக்குது. இப்போ ஏற்பட்ட ஒரு குணாதிசயம் உள்ள ஒரு ஆள் அந்த புள்ளையும் அவன் கூட இருந்த அந்த பயலையும் என்ன பண்ணியிருப்பான் யோசிச்சு பாருங்க. அவன் எப்படி அதை டீல் பண்ணியிருப்பான், அந்த பிள்ளையை எப்படியெல்லாம் மிரட்டியிருப்பான். சாதாரணமாக ஏதோ இந்த ரோட் சைடில் ஒரு வேகத்தில் பண்ணுறாள் அப்படிலாம் கிடையாது. இவ்வளோ பெரிய ஒரு சம்பவக்காரன் அங்கே போயிட்டு அந்த புள்ள தனியாக அந்த காட்டுக்குள்ளே சிக்கி இருக்கிறப்ப என்னென்ன பாடுபடுத்தியிருப்பான், எப்படியெல்லாம் பேசியிருப்பான். இப்போ ஒரு சின்ன டவுட்டு, இதில் ஆள் கடத்தல் வேறு, அவன் பண்ணாத ஐட்டங்களே கிடையாது போல். ஆள் கடத்தல், கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் சீண்டல், இன்னும் வந்து கொலை மட்டும்தான் பாக்கி. அந்த கொலையும் பண்ணிட்டான் அப்படின்னா ஆள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன், பிறந்ததான் அந்த ஃபுல்ஃபில் பண்ணிடுவான்னு வைங்களேன், அந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஒரு ஆளை கடத்தி கொண்டு போய் வச்சு, ஆள் கடத்தி கொண்டு போய் வச்சு மிரட்டி இருக்காங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, கேஸ் ஆகிருக்கு. அவனை பிடிச்சி உட்கார வச்சு ஃபோட்டோவெல்லாம் எடுத்த போலீஸ் சொல்லுது. இவ்வளோ பெரிய ரெக்கார்டு இருக்க ஒரு ஆள் துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்கான் ஐயா, துப்பாக்கி நினச்சி பாருங்களேன், துப்பாக்கி வச்சுருக்கான். அவனை வச்சது இது எல்லாத்துக்கும் மெயினாக இருந்தது அவனும் அவன் தம்பியும் கூட அப்பப்போக்கி எங்கேயாவது வெளியிலேருந்து ஆள் அவுட் சோர்சிங் பண்ணிப்பாங்க போல், அப்படிலாம் பண்ணி தான் இது வாழ்ந்துருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய ரெக்கார்டு உள்ள ஒரு ஆளை எப்படி போலீஸ் ரொம்ப சாதாரணமாக விட்டுச்சு? இப்போது அரசியல்வாதிகள் கூட என்ன அவன் போட்டோ எடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல்வாதி அரசியல்வாதிகளுக்கு தெரியாது தெரியாது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தெரியலனாலும் கூடவே எல்லாரும் சுற்றுறாங்கல்ல போலீஸ்காரவங்க, அவங்கெல்லாம் வந்து ஐயா ஆள் ஒரு மாதிரி, இவன் கூட நின்று போட்டோவெல்லாம் எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்ட் அடிச்சிருவாங்க சொல்லணுமா இல்லையா? அதையும் சொல்லலை. அவன் சாதாரணமாக, அதாவது நார்மலாக ஒரு பிரியாணி கடைக்காரன் அப்படின்ற ஒரு இதுலேயே பேட்ச்லேயே அவன் போயிருக்கான், அவன் வேறு எதுக்குமே உள்ளே போகலை. ஆனால் இவன் மேலே இவ்வளவு கேஸ் இருக்குன்றது சுற்று வட்டாரத்தில் அத்தனை பேருக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும். இதில் வேறு அந்த ரெண்டு அவங்க ஒய்ஃபை வந்து பாவம் பாவம்னு பார்த்தோம்னா அந்த ஒய்ஃபும் சேர்ந்து தான் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்களாம் சொல்கிறாங்கல்ல. இது இல்லாமல் இன்னொன்று வேறு சொல்கிறாங்க, அவன் அரெஸ்ட் ஆன இடத்துல முத நாளே அவனை பிடிச்சிட்டாகலாம் சந்தேக கேஸும் கொண்டு போய். ஆனால் அவனை உள்ளே தூக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆள் ஸ்டேஷனுக்கு வந்து ஸ்டேஷனில் உள்ள அத்தனை பேரையும் மிரட்டி அவனை கூட்டிகிட்டு போய் மறுநாள் வேறு வழி இல்லாமல் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஜாஸ்தியானதுக்கப்புறம் தான் அவனை இழுத்து பிடிச்சி கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க. இல்லை அப்படின்னா ஒருவேளை இது இவ்வளோ பெரிய ஒரு விஷயமா வரல அந்த டைமில் வரல அப்படின்னா இவன் சிக்கியிருக்கவே மாட்டான்றாங்க. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளோ தூரம் அக்யூஸ்ட், அதாவது இன்னும் சொல்ல போனால் இவெல்லாம் வந்து நார்மல் வந்து இந்த வாண்டட் லிஸ்டெல்லாம் கிடையாது, நியாயமாக பார்த்தா என்கவுண்டர் லிஸ்ட்டில் இருக்க வேண்டிய ஒரு ஆள், உண்மை அதுதான். இப்போ ஏற்பட்ட ஒரு ஆளை எப்படி ரொம்ப சாதாரணமாக வந்து உலாவை விட்டுருக்காங்க ஊருக்குள்ளே. இவன் வெளியில் இருந்தான்னா எவ்வளோ பேருக்கு முதல்ல கெடுதல். இவன் இவ்வளோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான்றது கண்டிப்பாக அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சிருக்கான். தெரிஞ்சிருந்து நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சைலண்ட்டாக உட்கார்ந்து வந்துருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? இவன் இவ்வளோ தூரம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ளே போய் எல்லாம் கொள்ளையடிச்சு அந்த கேஸில் மாட்டிக்கிட்டான், அதுக்கப்புறம் ஆளை கடத்தி மாட்டிக்கிட்டான், அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கேஸுகளை மாட்டியிருக்கான். இப்படி மாட்டினவங்களை வெளியில் விட்டு என்ன பண்ண போறீங்க? இவனை வெளியில் விட்டது யார் தப்பு? இவனை வெளியில் விட்டது போலீஸோட தப்பா கோர்ட்டோட தப்பா? ரெண்டு ரெண்டே ஆள் தான். நம்ம இதில் அரசியல்வாதிகள்லாம் உள்ளே இருக்கவே முடியாது, அவங்க வந்து எல்லாம் செய்யத்தான் செய்வாங்க. ஆனால் இப்போ ஏற்பட்ட ஒரு ஆளை வெளியில் சுதந்திரமாக விட்டுருக்குது யார் யார் பொறுப்பு? இவனை மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போ பிரியாணி கடைக்காரங்களை பார்த்தாலே பயமாக இருக்கு இனிமே. ஆள் ஒரு வேளை ஏன்டா இவ்வளவையும் பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி சிக்கன் பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்க நீ. ஆனால் நான் தெரியாமல் கேட்குறேன், ஒருத்தன் இவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்க ஒரு ஆளை தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் அவன் என்ன ஏது கூட அவன் வீட்டுக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு ரெண்டு பொட்டில் பிரியாணி கொடுத்தான்றதுக்காக பின்னாடியே கூட்டி திருவியலா?
இப்போ இந்த இதில் இந்த பேச்செல்லாம் வருதுப்பா, உங்களுக்கு சம்மந்தம் இருக்குது சம்மந்தம் இல்லை. ஆனால் இப்போ ஏற்பட்ட ஆள் கூட ஒரு லிங்க்கில் நீங்கள் இருக்கிறியா அப்படின்னா அவன் உங்கள் நீங்கள் அவனை மிஸ்யூஸ் பண்ணலைனாலும் உங்களை அவன் மிஸ்யூஸ் பண்ணுவான்ல. அந்த இதெல்லாம் கால்குலேஷன்லாம் வருமா வராதா? இவ்வளோ வேலையை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சிருக்காங்க சார். இதில் இல்லாமல் அவனுக்கு சொத்து பத்தெல்லாம் ஏகப்பட்டது. ஊரில் இந்த மாதிரி கொள்ளையடிச்சு உத்தரமேரூரில் போயிட்டு பண்ணை வீடு கட்டி அங்கே வாழ்ந்துருக்கான். அதை சீஸ் பண்ணிட்டாங்க. இவன் எவ்வளோ பெரிய கையின்னு சொல்லிட்டு லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை அவன் இவ்வளோ பெரிய கையாக இருக்கிறதுனால தான் அவன் மேலே கை வைக்க முடியாமல் இருந்திருக்காள் இத்தனை நாள். அப்போ இத்தனை நாள் அவன் எவ்வளவு வேலைகளை பார்த்து போலீஸ்காரங்களே அவனை விட்டு வச்சுருக்காங்க, அவனை பிடிக்க முடியலை, அவனை தொட முடியலை அப்படின்னா சாதாரணமான ரோட்டில் இருக்க பொது ஜனம் அது என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்களேன். அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்களாலே முட்டி மோத முடியல. யூனிஃபார்மில் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, கையில் துப்பாக்கி வச்சுருக்காங்க, லத்தி வச்சுருக்காங்க, அதிகாரம் இருக்குது, தூக்கி போட்டு உள்ளே போட்டு மிதிக்கலாம். பட் அவங்களாலே அதை ஒன்றுமே பண்ண முடியலையே. இவனை வெளியில் விட்டு நீங்கள் மாட்டுக்கு வேடிக்கை பார்த்துருக்கிய, எக்கேடோ கெட்டு போகட்டும், எவன் வீட்டு பொண்ணோ எவன் வீட்டு நகையோ எவன் வீட்டு காசோ நம்மளுக்கு என்னப்பா. அப்புறம் இவனை பிடிச்சோன்னா யாராச்சும் ஒரு ஆள் வருவாங்க, அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி கை கட்டி நிற்க முடியாது. ஆனால் இவங்க ஒரு வேளை கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தால் அவனை வாங்கி வச்சுட்டு மேற்கொண்டு கேள்வி கேட்டால் அவனை அடித்து வெளியில் விரட்டி விட்டுடலாம். அந்த மாதிரி நினப்பு தானே சார். அப்புறம் எங்களுக்கு எப்படி சார் போலீஸ் மேலே நம்பிக்கை வரும்? இதில் சர்டிஃபிகேட்டு வேறு. என்ன சர்டிஃபிகேட்டு? அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய கேஸில் அவன் மேலே கிடையாது, சும்மா லோக்கல் கேஸு தான், திருட்டு கேஸு, போர்ட் கேஸு. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் போயிருன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா என்ன? இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடந்திருக்கு, இப்போ பிடிச்சிருக்காங்க, பரவாயில்ல. ஆனால் இதே மாதிரி ஊருக்குள்ளே இருக்க எவ்வளோ பேரை நீங்கள் என்ன விட்டு வச்சுருக்கீங்க? அந்த டவுட்டு வேறு பயமாக இருக்குது. இவன் ஒருத்தன் தானே வெளியில் பாலத்துக்கு கீழே சும்மா ஒரு தள்ளு வண்டியில் பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்கவன்ட்டு சார் இன்கம் டேக்ஸில் என்னதான் பண்ணுறீங்க? இடி ஐடி என்னென்னமோ போட்டிருக்கீங்க. இதெல்லாம் தூக்கி போட்டு பார்க்க வேண்டியது தானே. இதெல்லாம் விட்டுற வேண்டியது. இவங்களெல்லாம் ஊருக்குள்ளே சும்மா உலா விட்டுற வேண்டியது, இஷ்டத்துக்கு பூந்து விளையாடுங்க. அவங்க கடைசியில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றில் யதார்த்தமாக மாட்டினா தான் உண்டு. ஏன்னா இவன் உள்ளே போகிற வரைக்கும் இவன் இப்போ ஏற்பட்ட ஆளுன்னு யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. உண்மையிலேயே சொல்லப்போனால் இப்போ போலீஸுக்கே தெரியுமான்றது டவுட்டாக இருக்குது. ஆனால் போலீஸ் ரெக்கார்டில் இருக்கும், அந்த ரெக்கார்டை போலீஸு பார்த்துச்சா இல்லையான்றது தெரியல. ஆனால் இது உண்மையிலே பெரிய பிரேக் த்ரூப்பா, வேறு லெவலில் பண்ணியிருக்கேன். ஜமாயங்கள் என்ன எவ்வளோ பேர் வெளியில் இருக்கிறாங்களோ அண்டர் the dealing. உங்கள் டீலிங் ரொம்ப நல்லா இருக்குது சார்.